அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி தான் பாலமுருகன். இவருடைய மனைவிதான் பச்சையம்மாள், வயது 35. இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்களும் 2 மகள்களும் உள்ளனர். சம்பந்தப்பட்ட கூலி தொழிலாளி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இருதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டுள்ளார். இந்த நிலையில்தான் தொழிலாளியின் மனைவியை அவரது சித்தப்பா மகனான திண்டிவனத்தை சேர்ந்த வெங்கடேசனின் மகனான ஜீவா, வயது 25 என்பவர் கே ஆடூருக்கு வந்து தனது சகோதரி மற்றும் 3 குழந்தைகளை அழைத்து கொண்டு திண்டிவனத்தில் உள்ள தனது வீட்டில் தங்க வைத்தும் உள்ளார். மூத்த மகன் மட்டும் தந்தையிடம் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த 17ஆம் தேதி நள்ளிரவு ஜீவா தனது சகோதரியான கணவரின் உறவினர்களை தொடர்பு கொண்டு சகோதரியின் 3 வயது மகள் மயங்கி விழுந்து இறந்து விட்டதாகவும் அவரை பேருந்தில் தாயாருடன் அனுப்பி வைத்துள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இதையடுத்து உறவினர்கள் கடலூர் பேருந்து நிலையத்தில் காத்திருந்த நிலையில் சம்பந்தப்பட்ட பெண்ணான பச்சையம்மாள் தனது 3 வயது மகளை கையில் வைத்தபடி கடலூர் உழவர் சந்தை அருகே நின்றிருந்துள்ளார். உறவினர்கள் குழந்தையை பார்த்தபோது இறந்த நிலையில் இருந்துள்ளது. உடலில் காயங்களும் இருந்துள்ளன. அருகில் மற்ற 2 குழந்தைகளும் நின்றிருக்கிறார்கள். இதனால் உறவினர்கள் அந்த பெண்ணை கடலூர் புதுநகர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் இறந்த குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் குழந்தையின் தந்தை கடலூர் புதுநகர் போலீஸ் நிலையத்தில் புகாரும் கொடுத்தார். அதில் தனது மகளின் சாவில் மர்மம் உள்ளதாகவும் உரிய விசாரணை நடத்தி கண்டுபிடிக்க வேண்டும் எனவும் கூறியிருந்தார். இது குறித்து போலீசார் தனிப்படைகள் அமைத்து விசாரித்து வந்தனர். இந்த நிலையில்தான் ஜீவா தலைமறைவாகியும் இருந்தார். இறந்த குழந்தையின் பிரேத பரிசோதனை அறிக்கை முடிவும் வந்தது. அதில் இறந்து போன சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்து கொலை செய்யப்பட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் தலைமறைவாக இருந்த ஜீவாவை திருவண்ணாமலையில் கைது செய்து கடலூருக்கு அழைத்து வந்தனர். வரும் வழியிலேயே குமந்தான்மேடு சோதனை சாவடி அருகில் சிறுநீர் கழிக்கப் போவதாக ஜீவா போலீசாரிடம் கேட்டிருக்கிறார். இதனால் போலீசாரும் அவரை வேனிலிருந்து இறக்கிவிட்டுள்ளனர். அப்போது ஜீவா திடீரென பாலத்தில் இருந்து குதித்து தப்பிக்க முயன்றுள்ளார். இதில் அவருக்கு வலது காலில் எலும்பு முறிவும் ஏற்பட்டது. பின்னர் ஜீவாவை மீட்டு சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு அவருக்கு மாவுக்கட்டு போடப்பட்டு போலீஸ் பாதுகாப்புடன் தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. சகோதரியின் 3 வயது மகளை பாலியல் தொந்தரவு செய்து அடித்து கொலை செய்த ஜீவா ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிகிச்சை முடிந்து மீண்டும் விசாரணை நடத்தி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஜீவா சிறையில் அடைக்கப்படுவார் எனவும் கூறியுள்ளனர். இதற்கிடையே சிறுமி கொலை விவகாரத்தில் அவரது தாயாரிடமும் போலீசார் தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.